ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம sandaikozhi two point சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சிங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பா அதை பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற முதல் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்ட் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்து கால் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி வெள்ளைக்கழிச்சல் வந்து கோழிலாம் இறந்துடுச்சு நண்பா அப்படின்னு சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட அவரோட இருபது கோழி, அதாவது இருபது கோழி வந்து இறந்துடுச்சுன்னு சொல்லியிருந்தார். கேட்கவே ரொம்ப சோகமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா வெயில் காலம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வெயில் காலத்துலேயும் வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதால நமக்கு வந்து வெள்ளைக்கழிச்சல் கோழிகளுக்கெலாம் வரும். அது வராமல் எப்படி தடுக்கலான்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றது, நம்ம கோழிக்கு வந்து இந்த வெள்ளை கழிச்சல் அந்த ப்ராப்ளம்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம கோழி எல்லாமே வந்து ரொம்ப ஆக்டிவாகவே இருக்காங்க. நம்ம இதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, சின்ன சின்ன விஷயம் தாங்க. அதெல்லாம் பண்ணாலே நம்ம வெள்ளை கழிச்சல் வராமல் இருக்கலாம். இந்த வெயில் காலத்தில் நம்ம கோழியை ஈஸியாகவே பாதுகாக்கலாம். என்ன முதல் விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நம்ம கோழி கூண்டில் வந்து தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும். தண்ணி இல்லாமல் இருக்கவே கூடாது. ஏன்னா வந்து நமக்கே பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் தண்ணி தாங்க எடுத்துகிட்டே இருக்குது. அதேமாரி தான் கோழிக்கும். அது வாயில்லா ஜீவன், அதால் கேட்கவும் முடியாது. அதால் வந்து ரெகுலராக வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தண்ணி கூண்டில் இருக்க மாரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இருக்குல்லங்க, சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி போட்டிங்கன்னா கோழி நல்லாவே சாப்பிடும். அது வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கு வந்து குளிர்ச்சியை வந்து அதிகமாக்கும். அப்போ வந்து அந்த உடல் உஷ்ணத்தை வந்து நம்ம குறைக்கலாம். அது மூலமாகவும் நம்ம அந்த வெள்ளை கழிச்சல் வராமல் பார்த்துக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்த பண்ணாலே போதும், நம்ம கோழியை வந்து வெள்ளை கழிச்சல்லேருந்து காப்பாற்றிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேட்சரி வந்து அவன் வச்சு கோழி குஞ்சு பொரிச்சிருந்ததுங்க. க பார்த்திங்கன்னா பதிமூணு முட்டை வச்சுருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா ஒம்பது முட்டை தான் கரு கூடியிருந்தது. அதில் ஒம்பது கோழி குஞ்சுமே பொரிச்சிருந்ததுங்க. அதில் ஒம்பது கோழி பொரிச்சிருந்தது. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, நம்ம இந்த வெயில் காலத்துலேயும் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட ஹேச்சிங் ரிசல்ட் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, நம்ம கோழியை வந்து ரெண்டு நாளுக்கு அப்புறம் தீனி போட்டு திறந்து விட்டுருந்தாங்க. இதை யாரா நான் போட்ட வீடியோவில் நோட் பண்ணிங்களா என்னன்னு தெரியல. இந்த வீடியோவில் பார்த்தீங்களா, அந்த கருப்பு கலர் கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த தீனியே தீனிக்கிட்டே வாய் போல் மேலேயே அப்படியே கொத்தி கொத்தி வந்துச்சு. என்னடா இது அப்படின்னு பார்த்தேன். பார்த்தா ஒரு மூணு கோழி குஞ்சு வந்து அதேமாரியே பண்ணிகிட்டு இருந்ததுங்க. பார்த்திங்கன்னா அந்த தீனி கிட்ட போகாமலே மேலேயே கொத்தி கொத்தி அப்படியே தீனிக்கிட்டே போகல, தரைக்கிட்டே போகல, மேலேயே கொத்தி கொத்தினே இருந்தது. என்னடா இது அப்படின்னு தெரியல. ஏன்னா நம்ம இது வரைக்கும் இத்தனை பேட்ச் வச்சுருக்கோம், முன்னாடி நாட்டுக்கோழி வளர்த்துருக்கோம், அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே நம்ம பார்த்ததே கிடையாது. நமக்கு இது பார்த்தோன்னே நமக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா மூணு கோழி குஞ்சும் ஒரு வேளை கண்ணு தெரியலையோ அந்த கோழி குஞ்சுக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு டவுட் வந்துடுச்சு.
ஏன்னா தீனியும் சுத்தமாக எடுக்கல, தண்ணியும் குடிக்கல. நாம்ளே தான் வந்து பிடிச்சி ஒரு ரெண்டு மூணு நாளாக நான் போட்டுன்னு இருந்தேன். தீனியும் போட்டு தண்ணி வச்சிட்டு இருந்தேன். எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன்னா அந்த மூணு கோழி குஞ்சு பார்த்திங்கன்னா இறந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஆறு கோழி குஞ்சு தான் இருக்குது. எனக்கு என்ன டவுட்டுனா, நம்ம ஜாவா சேவலும் சரி நம்ம கதர்பட்டியும் பார்த்திங்கன்னா ஒரே தாய்க்கு தகப்பனுக்கும் பிறந்தது. ஸோ அந்த அதை இன்ப்ரீடிங் பண்ணுறதால அந்த ப்ராப்ளம் வந்திருக்குமோ அப்படின்றது ஒரு டவுட்டாக இருக்குது. உங்களுக்கும் அந்தமாரி டவுட்டாக இருந்தால், இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குமா இது எனக்கு தெரியல. தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எல்லாருக்கும் நியூஸை பகிர்ந்துப்போம்.